கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். வின்ஸ்டன் சர்ச்சில் என்பவர் தேர்தலிலே போட்டியிடும் போது அவரை எதிர்த்து போட்டியிடுபவரையும் ஒருங்கே உட்கார வைத்து பேட்டி கண்டார்கள். பேட்டி முடிந்த பிறகு தனித்தனியாக அவர்களை பேட்டி கண்டார்கள். அப்பொழுது வின்ஸ்டன் சர்ச்சிலை எதிர்த்து போட்டியிடுகிறவர்களிடத்திலே உங்களுக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசம் என்று சொல்லி கேட்டார்கள். அவர் சொன்னார், எங்கள் இயல்புகளிலே ஒரு வித்தியாசம் இருக்கிறது. நான் ஒன்றை சரியாக செய்து மற்றவர்கள் தவறாக செய்தால் அவர்கள் மீது கோபப்படுவேன். ஆனால் இந்த சர்ச்சில் அவர் ஏதாவது தவறு செய்து மற்றவர்கள் சரியாக செய்து கொண்டிருந்தால் தன்னுடைய தவறுகளை மறைப்பதற்காக மற்றவர்கள் மீது கோபப்படுவார். ஆக கோபத்தை வெளிப்படும் இடத்திலே குணத்திலேயே வித்தியாசம் காணப்படுகிறது என்று சொன்னார். உடனே பத்திரிகையாளர் அவரை பார்த்து சொன்னார், ஆக மொத்தம் நீங்கள் செய்வதெல்லாம் சரி, மற்றவர்கள் தவறு செய்கிறார்கள் என்று நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்கள். அவரும் தான் தவறு செய்தாலும் தான் சரியாகத்தான் செய்கிறோம் என்று நினைத்துக் கொள்கிறார். ஆக உங்கள் இருவருடைய பார்வையிலும் நீங்கள் சரியாக செயல்படுகிறீர்கள், மற்றவர்கள் தான் உங்களிலிருந்து முரண்பட்டு நிற்கிறார்கள் என்று நினைக்கிறீர்கள். அதனால தானே கோபப்படுகிறீர்கள். அப்படியானால் ரெண்டு பேரும் ஒன்றுதான். ஏனென்றால் தனக்குத்தானே சரியானவர் என்று உங்களை நினைத்துக் கொள்கிறீர்கள் என்று சொன்னார். நீதிமொழிகள் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், தன் பார்வைக்கு ஞானியாய் இருப்பவனை கண்டாயானால் அவனை பார்க்கிலும் மூடனை குறித்து அதிக நம்பிக்கையா இருக்கலாம். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பது இருபது, தன் வார்த்தைகளில் பதறுகிற மனுஷனை கண்டாயானால் அவனை நம்புவதை பார்க்கிலும் மூடனை நம்பலாம். சங்கீதம் பத்தொன்பது பன்னிரண்டு, தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும். நாம் எல்லாருமே நாம சரியா இருக்க, மற்றவங்க தவறா இருக்கோம்னு நினைக்கிறோம். அதனாலதான் நம்முடைய கோபதாபங்களை வெளிப்படுத்துகிறோம். ஆனால் பகுத்தறிந்து பார்த்து நம்மை நாமே நிதானித்து உணர்வோமானால் கோபங்களை கைவிடுவோம். தனது பார்வைக்கு ஞானியாய் இருப்பவனை விட உண்மையை உய்த்தறிந்து உணர்ந்து தன்னை திருத்திக் கொள்கிறவன் உத்தமன். அப்படிப்பட்ட சிந்தனையோடு வாழ கர்த்தரது நாளிலும் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக.